வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AVG Logistics. இப்போ இவங்களுடைய பிசினஸ் மாடல் பார்ப்போம். மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்றாங்க. இவங்களுடைய ரீச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்டர்நேஷனல் பிரசன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் நேபாள், பங்களாதேஷ், பூட்டான் இங்கே தான் இவங்களுடைய கவரேஜ் இருக்கு, பிரசன்ஸ் இருக்கு. அதனால நமக்கு டொமஸ்டிக்ல தான் இவங்க நிறைய டாமினேட் பண்றாங்கன்னு புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். 18,000 பின்கோட்ஸ்க்கு மேலே கவர் பண்றாங்க. 1000 கஸ்டமர்ஸ்க்கு மேலே இருக்கிறாங்க. 3000 பார்ட்னர் வெஹிக்கிளே வச்சிருக்காங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக 700 ஓன்டு வெஹிக்கிள்ஸ் இருக்கு. 60+ பிரான்ச் நெட்ஒர்க் இருக்கு. 6 ரயில் ரூட்ஸ்க்கு, 6க்கு மேலேயே ரயில் ரூட்ஸ் இருக்கு. இவங்களுடைய கேரிங் கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 1 to 40 ton carrying capacity வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா FMCG sector, automotive sector, chemical, pharma, power, electrical, டெலிகாம்ல வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா பெரிய கம்பெனி, ப்ராமினன்ட் கம்பெனிஸுமே உள்ள இருக்கிறாங்க FMCGயில். ஆட்டோமேட்டிவ்ல பார்த்தோம்னா ஜேகே டைஸ், அப்போலோ, MRF இருக்கிறாங்க. தென் கெமிக்கல் அண்ட் ஃபார்மாலையும் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல்ஸ்லேயும் அதே மாதிரி எல்லாருமே பெரிய கம்பெனிஸ் இருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு 2025க்கு ஆட் ஆகுறது பார்த்தோம்னா ஹாலிட்ராம்ஸ், அன்மோல், இந்தியன் ஹெர்ப்ஸ், RELIANCE ரீட்டைல்ஸ், தேவயானி, மேரிகோ இதெல்லாம் வந்து 2025க்கு ஆட் ஆகுது. அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு பார்த்தோம்னா POWER அண்ட் எலக்ட்ரிக்கல் செக்டார்லேயும் ஆட் ஆகுது. ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரி செக்டார்ஸ்ல யாரும் இல்லை. இப்போ POWER அண்ட் எலக்ட்ரிக் ஹேவல்ஸ் இருக்கு, டயல் இது டால்மியா இருக்கு. இவங்க வந்து டால்மியா சிமெண்ட்ஸ் தானே, Bharat cement, Dalmia cement, Everest, Shyama power இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு, சுப்ரீம், அதுக்கப்புறம் ஷியாம் ஸ்டீல்ஸ் இருக்கு, கேப்டைன் இருக்கு, டாடா ஸ்டீல், எல்லாரும் இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் உள்ள ஆட் ஆகுறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இவங்கள்ட்ட இவங்க பிஸ்னஸ் நல்லா இருக்கு, அதே சமயத்தில் ட்ரெண்டும் நல்லா, பிஸ்னஸோடைய ட்ரெண்டும் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, டிமாண்டும் நல்லா இருந்ததுன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இவங்களுடைய க்ரோத்துக்கு பிஇ க்ரோத், அதாவது ப்ராஃபிட் க்ரோத்துக்கும் ஒன் இயர் ரிட்டர்னுக்கும் என்ன இருக்குன்னு பார்ப்போமே. AVG லாஜிஸ்டிக் வந்து ப்ராஃபிட் க்ரோத் 49 இருக்கு, ப்ராஃபிட் க்ரோத் பர்சன்டேஜ் 49 இருக்கு. ஆனால் ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா -57 இருக்கு. அப்போ நல்ல ஹியூஜ் கேப் கவர் பண்றதுக்கு இருக்குங்கிறத வச்சுக்கிறோம். ஆனால் ப்ரீவியஸ்ல நிறைய போயிட்டு இப்போ அட்ஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியாது. இந்த ஒன் இயருக்கு தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். எனவே ஹியூஜ் கேப் இருக்கு. 49 பிளஸ் எடுத்துட்டு -57 போயிருக்கு அப்படின்னு சொன்னா இது ஒரு ஹியூஜ் கேப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த பிரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 245ங்கிற லெவலில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு.
இவங்க பிஇ ஜோன், ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோன் பார்க்கும்போது 32% இருக்கு. இன்னும் பை ஜோன்ல வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு, க்ரீன்ல தான், பை ஜோன்ல தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து புரிய வருது. ஃபண்டமெண்டலாக high level of interest coverage ratio maintain பண்றாங்க, ஹை லிக்விடிட்டி பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்றாங்க, லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பார்த்தோம்னா 16.9, இது வந்து நல்லா ஹையாக தான் இருக்கு. ஆர்ஓஇயும் நல்லா ஹையாக தான் இருக்கு, 16 இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி 0.4 இருக்கு, within the theoretical limit. PE TTM PE பார்த்தோம்னா 9.5 இருக்கு, பிபி 1.7 இருக்கு. ஸோ சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பிஇ க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னா 1.8 இருக்கு. ஸோ இப்போ 1.8ங்கிறது 1.8 சப்சிக்வெண்ட்டாக அவன் க்ரோத்துக்கு எடுத்தான்னா நல்லா இருக்கும். இல்லை இது கொஞ்சம் டஃப் அப்படின்னு சொன்னான்னா கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் 1.2, அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய 2024 பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ நல்லா ஹெவியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 128%. சஸ்டைன் ஆகணும் அதுதான். சரி, அப்படின்னா பெருசாக இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னால் 1.3 2023ல மைனஸ்ல இருந்தது, இப்போ அது பாசிட்டிவாக 0.4ன்னு வந்திருக்கு. ஸோ அதனால இது 100% காட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் இன்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட 97% குறைஞ்சு போச்சு. இப்போ இவன் வந்து 39 இருந்தவன் 1ன்னு வந்திருக்கிறா, 1ங்கிறது நிறையவே வந்துருச்சு. ஆனால் கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 122% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2024ஓட பிஎன்எல்ல பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 282% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 14.2% ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ 2024 வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஹை பீக் டிமாண்ட்ல இருந்தாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். 24க்கு பிறகு அந்த செப்டம்பருக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிமாண்ட் வந்து ஃபிளக்சுவேட் ஆகுது, கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அது இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய குவார்டர்லி ரிசல்ட்ல செக் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இப்போ எல்லாமே 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் ஹையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனால் கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது நம்ம குவார்டர்லியில பார்க்கணும். அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 21.2ன்னு இருக்கு. 5.5ல இருந்து 21.2ன்னு ஒரே ஜம்பா பெரிய ஜம்ப் அடிச்சிருச்சு. இதை சஸ்டைன் பண்ணுவாங்களாங்கிறதா நமக்கு யோசனையா இருக்கு. இப்போ கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும். அதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்றோம். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 14.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 14.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இது அப் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவன் மார்ச் மாசம் வரைக்கும் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் மாசத்துல இருந்து ஜூன் செப்டம்பர் 2 மாசம் நல்லா கொஞ்சம் கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். ஜூன் மாசம் நல்லா இறங்கிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான்னு வச்சுக்கோ. Q to கியூன்னு பார்க்கும்போது ஒரு 4 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தது. இந்த குவார்டர்ல கொஞ்சம் ஒரு டிக்ரீஸ் ஆயிருக்கு. இது சப்சிக்வெண்டா ஸ்டாக்னேட் ஆக போதா, இன்க்ரீஸ் ஆக போதா, இல்லாட்டி டிக்ரீஸ் ஆக போதான்னு பார்க்கணும். ஏன்னா சேலஞ்ச் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.13 டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய நோட்டிஃபை பண்ண வேண்டியது என்னன்னாக்கா, எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ரெண்டு குவார்டரா டிக்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்காங்க. போன ஜூன் குவார்டர் வரைக்கும் இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லயே வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு குவார்டரா இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லயே வச்சிருந்தாங்க. அதாவது பை ட்ரெண்ட்லேயே ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் ட்ரெண்ட்ல வச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு குவார்டரா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல வச்சிருக்காங்க. இது சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு லீட் எடுக்க போகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஆனுவல் டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா ரெவென்யூ டிடிஎம் வந்து 553ன்னு இருக்கு. எப்படி போட்டாலும் இது 2024ஐ காட்டிலும் கூட தான். ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் சொதப்பாம நல்லா பாசிட்டிவா எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து எடுத்துட்டு போறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கும், நல்லா அச்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவனோட இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இப்போ நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 143, fair price 289, current price 245, fair price current price ratio 0.8. இது நல்லா அட்வான்டேஜாக தான் இருக்கு. இன்னும் நமக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 10.80ன்னு இருக்கு. அப்ப இவன் போன வருஷம் ஆனுவல் இபிஎஸ் 21.2ன்னு எடுத்தான். இவன் இன்னும் இவன் 11ன்னு வச்சுக்குவோம், அதை 21ன்னு ரவுண்ட் அப் பண்ணி வச்சுக்குவோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட போன இயரோட இபிஎஸ் மேனேஜ், அதாவது ஈக்குவலைஸ் பண்றதுக்கு என்ன 11 எடுக்க வேண்டியிருக்கு. 11 எடுப்பானா அப்படிங்கிறது நம்ம யோசனைக்குரியதா இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 26ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டிடிஎம் 3.6ஆவும், சாரி, குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய ஆவரேஜ் 3.6ஆவும், இபிஎஸ் ஓட டிடிஎம் இபிஎஸ் ஓட ஆவரேஜ் 6.50ஆவும் இருக்கு. அப்ப நமக்கு இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய இதுல பார்த்தோம்னா 3.60ல இருந்து 6.50 அப்படிங்கிற ரேஞ்சில் நமக்கு வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் காட்டுது நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இப்ப இது வந்து பார்த்தோம்னாக்க எக்ஸிட் ஆக போறது 15.2. இந்த 15.2ன்னு டபுள் டிஜிட்ல இருக்கிறதுனால தான் இங்க டிடிஎம்ஏ டபுள் டிஜிட்ல பெருசா 26ங்கிற லெவல்ல பெரிய நம்பர் காட்டிட்டு இருக்கு. அதுக்கு பதிலா இவன் 3.6, இப்போ இந்த மூணு குவார்டரா எடுத்த மாதிரி 3.6 3.7ங்கிற லெவல்லையே எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது 12க்கு கீழே ஓடியாந்துருங்கிறது நம்மளுடைய பார்வை. 12ஓ 13ஓ அந்த ரேஞ்சுக்கு ஓடியாந்துருங்கிறது நம்மளுடைய பார்வை. 14 வரைக்கும் வரலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய லெவல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் இருக்கும். அதனால கரெக்ஷன் கொஞ்சம் கூடவே லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இருந்தாலும் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு இது கொஞ்சம் பாசிட்டிவா கிடைக்கல. இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆவரேஜ் வந்து பாசிட்டிவா கிடைக்கல. எக்ஸிட் ஆக போறது என்னமோ பெருசா இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டும் கூட கொடுத்தாருன்னா ஓகே, ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கலாம். இல்லாட்டி கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த இப்போ நம்ம வந்து ஆவரேஜ் இபிஎஸ் உடைய லெவல், அந்த எஸ்டிமேஷனுடைய லெவலை பேஸ் பண்ணி நமக்கு வந்து புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா இது 389ல இருந்து 526க்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல அவன் கீழே இறங்குறான்னா 368 350ல சப்போர்ட் எடுக்கணும். ஆனா இவன் இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறது அதுக்கும் கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறான். அப்ப இவன் 240 கிட்டக்கு வந்துட்டான். 240 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து 240ங்கிறது இந்த பார்டர்ல இருக்கிறான். இந்த இதுல நம்ம எடுத்தோம்னா 190 380ன்னு வச்சுக்கோ, இல்ல 390ன்னு வச்சுக்கோ, 200 100 290 கிட்டக்க 290, 250 கிட்டக்க வரும் அந்த பார்டர். இப்போ அந்த பார்டருக்குள்ள தான் இருக்கிறான். பார்டர் கிட்ட கீழே உடைச்சிருக்கிறான். கீழே உடைச்சு இவன் பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா, இது நம்மளுடைய கால்குலேஷன் பெரிஷ் ட்ரெண்டு. பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா 190ல இருந்து 132ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலாம். அது கீழே உடைக்கிறானாங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ரேஞ்சுக்கு 190ல இருந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள கீழே இறங்கிட்டான்னா 190ல இருந்து 132க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நான் இப்போ இங்கே கீழே வந்து S3 வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன், மேலே வந்து R2 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஆனால் R2 ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து ப்ரீவியஸ் ஹை வந்து 2024ல பிப்ரவரி வந்து ப்ரீவியஸ் ஹை வந்து R1 வரைக்கும், கிட்டத்தட்ட R1 வரைக்கும் வந்திருக்கிறான். அதனால நான் வந்து அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு, ஆனால் அது இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்தால் தான் நம்ம மேலே எதிர்பார்க்க முடியுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நம்ம கீழே இருந்து R2 வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சஸை படிச்சுக்கலாம். அவன் எந்தெந்த இடத்துல எவ்வளோ தூரம் வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம பார்த்துக்கலாம். S3 112லேருந்து 122, S2 197லேருந்து 211, S1 318லேருந்து 333, பிபியோட ஜோன் 393லேருந்து 605, அதில் பிபி பாட்டம் 393லேருந்து 415, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது கரெக்டாக சென்டர் பிரேக் பாயிண்ட் 474லேருந்து 504, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் வேல்யூ 577லேருந்து 605, R1 687லேருந்து 718, R2 947லேருந்து 987. ஸோ இப்போ இது வரைக்கும் நாம் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்தது, ஒரே வருஷத்துலேயே R2 வரைக்கும் தூக்கணுங்கிற அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சுன்னா ஓகே தான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.